வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைதை கண்டித்து வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி ஆம் ஆத்மி கட்சியினர் உண்ணாவிரதம் உள்ளதாக அறிவித்துள்ளனர். பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான்கு நாள் பயணமாக தமிழகம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் சென்னை நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாள் பயணமாக அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர உள்ள நிலையில் தற்பொழுது இச்சுற்றுப்பயணம் திடீராக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மக்களவையில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக உறுப்பினராக இருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் நேற்று ஓய்வு பெற்றார். மத்திய பிரதேச மாநிலங்களவை உறுப்பினராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டுள்ள எல் முருகன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக நேற்று மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். தமிழ்நாட்டின் ஒருநாள் மின்சார நுகர்வு புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டத்தால் ஏழு பள்ளிகளுக்கு இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட எட்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதிமூன்று கிலோ தங்கம் மற்றும் முப்பத்தி மூன்று கிலோ வெள்ளி நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுவதற்காக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வினாடிக்கு ஐந்து கனஅடியாக குறைந்துள்ளது. சேலம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் வாக்கு சேகரித்தார். இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் உள்ள இருபத்தி ஐந்து சதவீத காலி இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. திருவண்ணாமலையில் திமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வாக்கு சேகரித்தார். தைவான் நாட்டில் நேற்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நான்காக பதிவாகியுள்ளது. ஒன்றிய அரசிடம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. புதுச்சேரியில் தபால் ஓட்டு பெறும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் தொண்ணூறு ஆண்டு நிறைவையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொண்ணூறு ரூபாய் நினைவு நாணயத்தை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வசூலானது ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடியாக உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை மூன்று லட்சத்தை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்படும் என்று அந்நாட்டின் பிரதமர் அறிவித்துள்ளார். மணல் கொள்ளை வழக்கில் தமிழகத்தில் தஞ்சை, அரியலூர், கரூர், திருச்சி மற்றும் வேலூர் ஆகிய ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நேரில் ஆஜராகுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.